கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 10 வசனம் 33. மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை எல்லா இடங்களிலும் மகிமைப்படுத்துகிறவர்களாய் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு 10:33 மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மனுஷர் முன்பாக கர்த்தரை மறுதலிப்போமானால் அவரும் நம்மை மறுதலிப்பார். ஆகவே அவருடைய கிருபையினால் வாழ்கிற நாம் ஒருபோதும் அவருடைய நாமத்தை அசட்டை பண்ணாதவர்களாய் அவருடைய நாமத்தை நாம் எல்லா இடங்களிலும் பிரஸ்தாபம் பண்ணி அவருக்கு சாட்சியாய் நாம் வாழ வேண்டும். அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுவிட்டு அநேக நேரங்களிலே நாம் அவரை குறித்து மேன்மை பாராட்டாமல் அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு நம்மை குறித்தே மேன்மை பாராட்டுகின்றோம். நம்முடைய பலத்தினால் நம்முடைய திறமையினால் கிடைக்க பெற்றது போல நாம் நம்மை குறித்து மேன்மை பாராட்டுவோம். ஒருபோதும் நம்மை குறித்து நாம் மேன்மை பாராட்டாமல் கர்த்தருடைய நாமத்தை மேன்மைப்படுத்துகிறவர்களாய் அவரை குறித்தே பேசி அவருக்கு சாட்சியாய் நாம் வாழ வேண்டும். மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே அவரை அறிக்கை பண்ணுகிறவர்களாய் எல்லாரும் அவரை அறிந்து கொள்ளும் வகையில் சாட்சியாய் வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்வார் என்ற விசுவாசம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வரத்தக்கதாக நம்முடைய வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாய் வெளிப்பட வேண்டும். கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை ஆசீர்வதித்திருப்பது அநேகருக்கு நாம் சாட்சியாய் வாழ்வதற்காக. நம்மை போல கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த நன்மைகளை அறிந்து தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற போராட்டங்கள் மாறி சமாதானம் உண்டாகும் என்ற விசுவாசம் அவர்களுக்கு உண்டாகும். ஆகவே கர்த்தர் நம்முடைய வாழ்வில் செய்த நன்மைகளை அறிக்கை பண்ணி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நற்சாட்சியுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் வாழ, நற்சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.